நான் நிற்கிறவன் தான் சேகர். நம்ம சேகர், தஞ்சாவூர் சேகர். பார்த்துக்குங்க. அண்ணன் கட்டடத்தை காமிக்கிறேன். இதுதான் இது சன்னல் முன்னால், போர்ட்டிகால் முன்னால். இது தான் சன்னல்லாம் தனியாக தானே பண்ணி வச்சுருக்காங்க. எந்த பீமோட ஒட்டி வரல. ஒன்றரைக்கு ஒன்றரை பில்லரும் சரி, 18க்கு இன்ச்சு 18 இன்ச்சுன்னு பில்லரு பீமு எல்லாமே 18க்கு 18 தான். இது வாசல், வாசல். இது பூரா முன்னால் உள்ளது. இது மேலே உள்ளது மொட்டை மாடி. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நிற்கிறேன். பார்த்துங்களா? எல்லாம் 42 42 மொட்டை கழுத்து தான். சும்மா மொட்டை போட்டு 42 தான், 42 42 தான். எல்லாமே பில்லர்லேருந்து இதுலேருந்து பீமுலேருந்து எல்லாமே 18க்கு 18 தான். அதில் இது உருண்டை பில்லரு. இதுதான் நடு ஹாலு. இந்த ஓட்டையில் பூரா லைட்டு போடுறதுக்கு லைட்டு மேலே இதில் வயரிங் பண்ணி விட்ருவாங்க மேலே. அதுக்கு மேலே இது சென்ட்ரிங்கு. இந்த லைட்டு போடுறதுக்கு தான் இந்த ஓட்டையில். இது மாடிப்படி. இதில் ஒரு சன்னல். இதுதான் மாடிப்படி வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. கீழே உள்ள ஃப்ளோர் இதுதான். நல்லா பார்த்துக்கோங்கன்னு. சும்மா கல்லை சொருகி தான் இருக்குது எல்லாமே. கல் பூரா ஆரஞ்சு கணத்தில் சொருகி தான் இருக்குது. ஒரே கல்லில் இந்த வாசல் வருது. இது ஒரே கல் சும்மா பார்டர் காமிச்சிருக்கோம். இது தனி, இது தனி, வாசப்படி தனி. மேலே உள்ள ஓட்டையெல்லாம் லைட் மாட்டுறதுக்கு தான் வச்சுருக்கோம். லைட்டு மாட்டுறாங்க, சோடியம் லைட்டு தான் மாட்டுறாங்க. சுற்றி இதுதான் இந்த ஜன்னல். ஜன்னல் வச்சு ஆள் அங்கிட்டு இதுவும் ஏறாத அளவுக்கு வச்சுருக்காங்க. அது பக்கத்து பில்டிங், ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் கட்டிக்கிட்டு இருக்கோம்.